வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்கள் வகைகளில் 10வது வகையான ஆய்தக்குறுக்கம் பார்க்க போகிறோம். ஆய்தக்குறுக்கம். ஆயுதம் என்பது ஆயுத எழுத்து, குறுக்கம் என்பது தன் மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது. ஆயுத எழுத்திற்கு அரை மாத்திரை. அக்கு என்னும் ஆயுத எழுத்து தன் அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது ஆயுத குறுக்கம் ஆகும். ல ல ஈற்று இயைபினாம் ஆயுதமாகும் என்பது நன்னூல் நூற்பா 97 கூறும் செய்தி. தனி குறில் அடுத்து வரும் லகர லகரங்கள் வருமொழியில் தகரத்தோடு சேரும்போது ஆயுதமாக திரியும். இவ்வாறு புணர்ச்சியில் திரிந்த ஆயுதம் தன் அரை மாத்திரை அளவில் இருந்து கால் மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். இதுவே ஆயுத குறுக்கம் எனப்படும். பிறகு வருமொழியுள்ள தகரம் நிலைமொழிக்கு ஏற்ப ரகரமாகவும் தகரமாகவும் மாறி புணரும். எடுத்துக்காட்டு கல் கூட்டல் தீது கக்ரீது, முள் கூட்டல் தீது முக்டீது. கவனிங்க, குறில் வழி ல ல தவ்வணையின் ஆயுதமாகவும் பெறும் அல்வழியானே என்பது நன்னூல் நூற்பா 228 கூறுவது. இதன் பொருள் என்ன? தனி குறிலின் பின் நின்ற லகர லகர மெய்கள் அல்வழியின் கண் தகரம் வருமாயின் ஆயுதமாக திரிதலையும் பொருந்தும்னு சொல்லுது. அப்ப லகர லகரங்கள் தனி குறிலுக்கு அடுத்து வரும் பொழுது வருமொழியில் தகரம் வந்ததுன்னா அது ஆயுதமாக மாறும் என்று இந்த நூற்பாவும் குறிப்பிடுது. எடுத்துக்காட்டு பாருங்க, கல் கூட்டல் தீது கக்ரீது, முள் கூட்டல் தீது முட்டீது. ஆயுத குறுக்கம் இல் இல் என்னும் இரண்டு மெய்யெழுத்துக்களின் இட வகையால் இரண்டு ஆகும். ஆயுத எழுத்துக்கள் சார்பெழுத்துக்களின் விரியில இரண்டு. எப்படி என்றால் இந்த இரண்டு லகர லகர இட வகையால் அது இரண்டு ஆகிறது. அடுத்ததான் முற்றாயுதம் ஆயுத குறுக்கம் இரண்டுமே சார்பெழுத்துக்கள்ல இருக்கு. இரண்டிற்கும் என்ன வேறுபாடுன்னு தெரிஞ்சுக்கலாம். முற்றாயுதம்னா ஆயுதம் தன் அரை மாத்திரையிலிருந்து குறையாமல் முழுமையாக ஒலிப்பது முற்றாயுதம். எடுத்துக்காட்டு எஃகு அஃது. ஆயுத குறுக்கம் என்றால் என்ன? புணர்ச்சியில் தோன்றும் ஆயுதம் தன் அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். இதற்கு பெயர் ஆயுத குறுக்கம். முழுமையாக ஒலித்தால் ஆயுதம் முற்றாயுதம் எனவும், குறுகி ஒலித்தால் ஆயுதம் ஆயுத குறுக்கம் என்றும் பெயர் பெறும். ஆயுத குறுக்கம் எடுத்துக்காட்டு பல் கூட்டல் துளி பக்ருளி, பல் கூட்டல் தொடை பக்ரொடை. இந்த வகுப்புல ஆயுத குறுக்கம் பற்றி மிக தெளிவாக தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கண பகுதியோடு நாம சந்திப்போம். வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.